Welcome to Kala's Curry World. இந்த soya chunk recipe பண்ணுறதுக்காக நான் கொஞ்சம் தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கேன் ஒரு சாஸ்பனில். அதில் ஒரு கப்பு soya chunk, இது குட்டி குட்டியாக கிடை கிடச்சிருக்கு, அதை சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் உப்பும் சேர்த்துருக்குறேன். இதை வந்து ரெண்டு நிமிஷம் நாம் இந்த மாதிரி கொதிக்க வைக்கணும். அப்போ soya chunk வந்து நல்லா வெந்துடும். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிஞ்ச் சேர்த்தா போதும். எல்லாத்தையுமா கிளறி விட்டு நல்லா கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் அதில் உள்ள தண்ணி எல்லாம் மாற்றிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கை வச்சு நல்லா புழிஞ்சு அந்த தண்ணி எல்லாமே நல்லா மாற்றிடணும். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே அந்த தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சு எடுத்து அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே போட்டுட்டேன். இப்போ வந்து ஒரு ரெண்டு சுற்று சுற்றி அதை கொஞ்சம் கொர கொரப்பாக கொஞ்சம் க்ரஷ் பண்ண மாதிரி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான். இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சோயா சங்குன்னே தெரியாது, அவ்வளோ தூரத்துக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம அதில் உள்ள தண்ணியே நம்ம எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டோம். சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸ் அதில் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது நல்லா தான் இருக்கும். அதுக்காக நான் வந்து ஒரு அஞ்சு ஆறு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கிறேன். ஒரு ஆறு பல் பூண்டு அதையும் இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் மிளகாய் வந்து நான் அந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக பொடிச்சு வச்சுருக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் தான் காஞ்ச மிளகாய். இப்போ அதுக்காக ஒரு பேன் சூடு பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரெசிபிக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் சேர்த்தா தனியாக ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம், ஒரு டீஸ்பூன். ஃப்ளேம் கம்மி பண்ணிக்கோங்க. இதில் நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த வெங்காயம் பூண்டு எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. அந்த க்ரஷ் பண்ணி வச்சுக்கக்கூடிய மிளகாயும் சேர்த்துடலாம்.
எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம்லாம் அரைக்காமல் நம்ம இப்படி இடித்து சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்குறேன். நம்ம சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி அந்த மிளகாய் க்ரஷ் பண்ண சில்லி போட்டோமே அதோட பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சே வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணும். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கட்டாயம் ஒரு வாட்டியாவது பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சப்பாத்தி, தோசை, அதுக்கெல்லாம் கூட ரைஸு கூட எல்லாமே சூப்பரான ஒரு காம்பினேஷன் தான் இது. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக பெப்பர் பவுடர் சேர்க்குறேன். ஒரு கால் டீஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். ஒரு அரை டீஸ்பூன் தான் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம க்ரஷ் பண்ண சில்லி சேர்த்துருக்குறோம். இனி ஒரு பச்சை மிளகாவும் சேர்ப்போம். இப்போ வந்து இந்த மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். ஏன்னா நேரமே நம்ம வேக வைக்கும்போது அதில் மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறோம். அதனால் ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். அதோட எல்லாம் பச்சை வாசம் போகணும். அப்புறம் வந்து நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாவையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். கொஞ்சமாக சால்ட்டு சேர்க்குறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நான் வதக்கிட்டுருக்கிறேன். இப்போ வந்து இது கூட நம்ம சோயா சங்க் வந்து சேர்த்துடலாம்.
எல்லாத்தையுமே நல்லா கிளறிப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி பண்ணும்போது நம்ம சோயா சங்குன்னே சொல்ல முடியாது, சொன்னால் தான் தெரியும், சாப்பிட்டா தெரியாது. இன்னும் அதோட ஒரு சின்ன டேஸ்ட் இருக்குமே ஒரு மாதிரி, அதெல்லாம் இருக்கவே தெரியாது, இருக்கவே செய்யாது அதில். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாமே நல்லா சேர்ந்துடுச்சு. இப்போ வந்து மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் இப்படி வச்சுருக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் சாஃப்டாகி கிடைக்கும், அதுக்காக தான். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ வந்து இதில் மூணு டேபிள் ஸ்பூன் துருகின தேங்காய் சேர்க்குறேன். மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். அதுவும் சேர்க்கும்போது இன்னும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக பண்ணிடலாம், அதுக்கு நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் தேவையில்லை. எல்லாத்தையுமா நல்லா கிளறி விட்டு அந்த தேங்காவோட பச்சை வாசம் போகணும். சால்ட்டெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. பார்த்தாலே சாப்பிடணும் போல இருக்குது இல்லையா, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா தனியாகவே இது மட்டுமே சாப்பிட்லாம். சால்ட்டு கம்மினா கொஞ்சமாக சால்ட் சேர்த்துப்போம். இப்படி தேங்காவோட பச்சை வாசம் எல்லாம் போய் அந்த மசாலாலாம் சேர்ந்து வரும்போது சூப்பர் டேஸ்ட். நம்ம தேங்காய் எண்ணெயில் வேறு பண்ணியிருக்கிறோம், ரொம்ப நல்லா இருக்கும். மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
பாருங்கள், அது எல்லாமே சேர்ந்து நல்லா வாசமாக இருக்குது. பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்தோமே, பச்சை மிளகா, தேங்காய் எண்ணெய் எல்லாம் சேர்த்து நல்ல வாசமாக இருக்குது. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சோயா சங்க் பண்ணும்போது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், நான் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இப்போ வந்து நம்ம இதை சர்வ் பண்ணலாம். சூப்பர் டேஸ்ட்டான இந்த சோயா சங்க் ரெசிபி கட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஓகே, நான் சொன்ன மாதிரி ஆப்பம் சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். Thank you.